ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு செம்மையான நம்ம கோயிலெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மைசூர் பாவை தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு நாம் இந்த கிண்ணத்தை தான் அளவெடுக்க போகிறோம். இதில் 2 கிண்ணம் அளவுக்கு நாம் வந்து சீனி வந்து எடுத்துடலாம். சீனி எடுத்ததுக்கப்புறம் இதாங்க நம்மளுக்கு அளவு. அளவு ரொம்ப முக்கியம். அளவு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த பாகு சூப்பராக வந்து வரும். இப்போ இதில் 2 டம்ளர் அளவுக்கு அந்த கிண்ணம் தான் நம்மளுக்கு வந்து அளவாக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து 2 கிண்ணம் அளவுக்கு நம்ம வந்து சுகர் வந்து எடுத்துடலாம். இதுலேயே எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தண்ணி வந்து சேர்க்கணும். இதில் ஒரு கிண்ணம் வந்து நம்ம தண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிண்ணம் தான் நம்ம மாவும் வந்து எடுக்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கிண்ணம் மாவு எடுக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி போதும். இப்போ நம்ம ஒரு கிண்ணம் மாவு எடுத்தாச்சு. ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்துட்டு நாம் வந்து எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாங்க. இதை கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை சூடு பண்ணிடலாம். இந்த ஜீனி வந்து நல்லா வந்து கரையட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு இந்த நம்ம கரைச்சி வச்ச அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து கடலை மாவு தான் வந்து எடுக்கணும். அந்த கடலை மாவும் அந்த எண்ணெயை நம்ம கரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுட்டு ஒரு கிண்ணம் அளவுக்கு நம்ம நெய் எடுத்துக்கலாம். இந்த நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து நல்லா இது வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஊற்றுங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து வரும். இது வந்து ஒரு கிண்ணம் தான் நான் வந்து மாவு எடுத்தேன். இது வந்து 1 கிலோ அளவுக்கு எனக்கு வந்து இந்த மைசூர் பாகு வந்து கிடச்சிது. நீங்களே வந்து அசந்து போயிடுவீங்க. இது நம்ம கடைகளில் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபாய்க்கு வந்து வாங்கணும். அதே நம்ம வீட்டில் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா சூப்பராக அந்த மாவை பார்த்தாவே தெரியும். இது வந்து நல்லா வேகணும். இதுக்கு பக்குவம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அந்த பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வந்து அந்த மாதிரி அந்த மாவு வந்து நல்லா வந்து சுருண்டு வந்து வருங்க. இப்போ நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நல்லா வந்து கிளறுங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும் நீங்கள் வந்து கிளறுனீங்க அப்படின்னா. இப்போ பாருங்கள், மாவு அப்போதே கிளறுனதுக்கும் இப்போ கிளறுனதுக்கும் மாவு டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து மாவு வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து வந்துருச்சு. இது வந்து நம்ம இந்த கோயிலில் நம்ம வந்து விசேஷம்லாம் வச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்து மைசூர் பாகு இருக்கு இல்லையா, அந்த மைசூர் பாகு தான் இது. இங்கே பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் திரண்டு வந்து வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இதில் நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த எண்ணெயை நீங்கள் என்ன ஒரு கிண்ணத்தில் கூட வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுக்கிறேன். ஃபைனலாக உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் எடுத்தேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து எண்ணெய் எடுக்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப வந்து பிரிஞ்சு மாவு வந்து வெந்துருச்சு அப்படின்னா இந்த ஷேப் வந்து வராமல் போயிடும். எனக்கே வந்து கையில் உடைக்கிற மாதிரி தான் வந்தது. ஏன்னா நம்ம வந்து கத்தியில் வந்து கட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து வராது. ஏன்னா நம்ம வந்து நல்லா வந்து மாவு வந்து வேக வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் வந்து நல்லா வராது. பட் ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து எண்ணெயை வந்து பிரித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ தூரம் வந்து வெந்து வந்து வருது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பராக மாவு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக வந்து இதை அப்படியே எடுத்து இன்னொரு நமக்கு எந்த கிண்ணத்தில் வந்து ஷேப் வர்றதுக்காக எடுக்கிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு அதை வந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா வந்து அமுத்தி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். மைசூர் பாகு தாங்க. இது வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். நல்லா வேக வச்சு நம்ம வீட்டிலே பண்ணுறனால ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி மாவு வந்து வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி இன்னொரு பவுலில் வந்து வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த பவுலில் தான் வந்து எடுத்திருக்கேன். இதான் நான் அந்த எடுத்த எண்ணெய். இப்போ நம்மளுக்கு சூப்பரான மைசூர் பாகு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே நம்ம வந்து அப்படியே அதை அமுத்துனா போதும், அப்படி ஒரு சூப்பராக நம்மளுக்கு வந்து சாஃப்டான மைசூர் பாகு வந்து கிடச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.